ஏர்போர்ட்டுக்கும் பக்கத்தில் இருக்குது, மெட்ரோ ஸ்டேஷனுக்கும் பக்கத்தில் இருக்குது, பஸ் ஸ்டாண்டுக்கும் பக்கத்தில் இருக்குது, ரயில்வே ஸ்டேஷனுக்கும் பக்கத்தில் இருக்குது.
ப்ராஜெக்ட்டுக்குள்ளேயே ஆல்ரெடி வீடு கட்டி உள்ளே வந்துட்டாங்க.
ஃபேஸ் ஒன்ல கட்டி கொடுத்த 15 லட்ச ரூபா வீடு இன்னைக்கு 40 லட்ச ரூபா.
ஆமாம்.
நம்ம நிற்கிற இடத்துக்கிட்டே வந்து 2 வீடு கம்ப்ளீட் ஆயிடுச்சு, ஒன்று வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கு.
இந்த பக்கம் சென்னை பெங்களூர் ஹைவே, இந்த பக்கம் எக்ஸ்பிரஸ் ஹைவே, அந்த பக்கம் சிபிஆர் ரோடு.
ஓகே,
கவர்மெண்ட்டோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக ப்ரைஸ் அப்ரிஷியேட் ஆகிட்டே தான் இருக்கும்.
லேண்டோட ஆகிட்டே தான் இருக்கும். கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்லாம் எங்கெங்கெல்லாம் வருதோ அதுக்கு நியர்பை லொக்கேஷனில் இடம் வாங்குறது தான் புத்திசாலித்தனம்.
100%. சென்னை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேணால் கிலோமீட்டர் கன்சிடர் பண்ணலாம். ஃப்யூச்சரில் வந்து டைமிங் தான். 10 மினிட்ஸில் போகிறோமா, 15 மினிட்ஸில் போகிறோமா, அதுதான் விஷயம்.
எவ்வளோ நேரத்தில் போகிறோம் அப்படின்றது.
ரோடு எவ்வளோக்கு எவ்வளோ பெரியதாக விரிவாக்கம் பண்ணுறாங்களோ அது வேகமாக போகிறதுக்கு ரோடு டெவலப் பண்ணுறாங்க. அது மாதிரி வேகமாக ரேட் ஏறும். 4 வருஷம் 10 வருஷம் அந்த மாதிரிலாம் கிடையாது.
ம்,
2 வருஷத்தில் போட்டிங்கன்னா டபுள் the amount ஆகிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. எழுதி வேணால் வச்சுக்கோங்க.
வாய்ப்பு இருக்குது. ஓகே.
கையிலிருந்து இன்க்ளூடிங் ரிஜிஸ்ட்ரேஷனோட சேர்த்து ஒரு 4லேருந்து 5 லட்சம் அரேஞ்ச் பண்ணால் போதும்.
ம் ம்
பேலன்ஸ் ஃபுல்லாகவே ப்ரொஃபைல் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். உங்கள் டோர் ஸ்டெப்லேயே பிக்கப் பண்ணி உங்கள் டோர் ஸ்டெப்லேயே ட்ராப் பண்ணுறோம்.
இந்த சைட்டில் நீங்கள் எந்த பிளாட்டை சூஸ் பண்ணாலும் ஒரே ரேட்டு தான்.
ஆமாம் ஆமாம்
கார்னர் பிளாட்டுக்கு ஒரு ரேட்டு, இந்த ஃபேஸிங் ஒரு ரேட்டு, அந்த ஃபேஸிங் ஒரு ரேட்லாம் கிடையாது.
ஆமாம். இங்கே 1 கிரவுண்ட் புக் பண்ணால் காஞ்சிபுரம் சைட்டில் ஆஃப் கிரவுண்ட் ஃப்ரீயாகவே தரும். இங்கே 1500 எடுத்திங்கன்னா காஞ்சிபுரத்தில் 600 ஸ்கொயர் ஃபீட் லேண்டு முற்றிலும் ஃப்ரீ வந்துடும்.
அப்போ இவங்க இடம் வாங்குறது சும்மாவே வாங்குறாங்க.
சும்மாவே வாங்குறாங்க, முன்பணம் இல்லாத மாதிரி வாங்குற மாதிரி இருக்கும்.
முன்பணம் இல்லாமலே நீங்கள் ஒரு ரூபா இல்லாமலே இடம் வாங்குறதுக்கு சமம்.
ஆமாம் ஆமாம்
அப்படி தானே சார்? நீங்கள் இடம் வாங்குங்க, வாங்கலை அது அடுத்தது.
ஆமாம்.
சைட் விசிட் நேரில் வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு 5 கிராம் சில்வர் ஃப்ரீ.
ஃப்ரீ. ஆமாம், கண்டிப்பாக சார்.
அதுவே 1500 ஆச்சு சார். நேரில் வந்து சைட் விசிட் பண்ணுற எல்லாருக்குமே 5 கிராம் சில்வர் காயின் ஃப்ரீ. நம்ம சேனல் பார்த்துட்டு வந்தீங்கன்னா ஓகேவா?
ஆமாம், வாங்கலாம் sir.
நீங்கள் இடம் வாங்கினாலும் சரி வாங்கலனாலும் சரி. Hello my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம VideoShop சேனலில் நீங்கள் ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னா இதெல்லாம் இருந்தால் நான் இடம் வாங்குவேன் அப்படின்னு நினைப்பீங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு இடத்த பற்றி பார்க்கறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். பிரீமியர் ஹவுசிங்கோட JJS Sakthi Nagar அப்படின்ற இந்த சைட்டை பற்றி பார்க்கறதுக்காக தான் இன்னைக்கு வந்திருக்கிறோம். நிறைய பேர் வந்து இடம் வாங்கணுங்கும் போது அவங்க யோசிக்கிற ஒரு 2-3 விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏர்போர்ட் பக்கத்தில் இருந்தால் நல்லா இருக்கும், மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்தில் இருந்தால் நல்லா இருக்கும், ஒரு ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருந்தால் நல்லா இருக்கும், பெரிய பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்கல்ல. அதுக்கு பக்கத்தில் நீங்க இடம் வாங்கும் போது தான் உங்களோட இடம் அடுத்த ஒரு வருஷத்துலயோ 2 வருஷத்துலயோ வந்து பாத்தீங்கன்னா அப்ரிசியேஷன் வந்து அப்படியே டபுள் ஆகும். ஏர்போர்ட்டுக்கும் பக்கத்தில் இருக்கு, மெட்ரோ ஸ்டேஷனுக்கும் பக்கத்தில் இருக்கு, பஸ் ஸ்டாண்டுக்கும் பக்கத்தில் இருக்கு, ரயில்வே ஸ்டேஷனுக்கும் பக்கத்தில் இருக்கு. ஸோ இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி ஒரு சைட்டை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்கோம். அதுவும் ஒரு லோ பட்ஜெட்ல சுத்தி எக்கச்சக்கமான டெவலப்மெண்ட்ஸ் இருக்கிற ஒரு சைட்டு தான். என்னடா சைட்டு சைட்டுன்ற எதுவுமே சொல்ல மாட்டேன்றே அப்படின்னு நினைக்கிறியா? வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, எல்லாத்தையுமே வீடியோல போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட வந்து சார் இருக்காரு. ஸோ இவர்கிட்ட இன்னைக்கு இந்த சைட்டை பற்றி நம்ம டீட்டெயிலாக வந்து இன்னைக்கு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஹாய் சார், வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நேம் சொல்லுங்கள், நீங்கள் என்னவா இருக்கீங்க, நம்ம கம்பெனி பேர், நம்ம கம்பெனி பற்றி சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. வணக்கம். என்னோட நேம் தியாகு, பிரீமியர் ஹவுசிங்கில் ப்ராஜெக்ட் மேனேஜராக இருக்கேன். நம்ம நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா அசோக் நகர் ஹெட் ஆஃபீஸாகவும் தாம்பரம் பிரான்ச் ஆஃபீஸும் கொண்டு ஒரு 10 வருஷமாக இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் வந்து நம்ம ஒரு 50 அண்ட் மோர் ப்ராஜெக்ட்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம்.
கம்ப்ளீட் பண்ணி.
சென்னை சிட்டி லிமிட்டுக்குள்ளே சிஎம்டிஏ டிடிசி இப்போ அப்ரூவ்டாகவே ஆல்மோஸ்ட் நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 3000 to 4000 customers, families, number of person பார்த்தா ஒரு 1 லட்சம் ஹாப்பி நம்பர்ஸ் வந்து நம்ம கிட்ட இருக்காங்க.
ம் ம் ஓகே.
இந்த ப்ராஜெக்ட் வந்து நம்ம கம்பெனியோட 52nd project JJS Sakthi Nagar.
ம் Okay.
இன்னைக்கு சென்னையில் அதிகமாக heart of the location, heart of the டாப்பிக்காக பேசக்கூடிய எல்லா ஃபெசிலிட்டி இருக்கிற ஒரு ப்ரைமான லொக்கேஷன் தான் இந்த சைட்டு. நம்ம கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 150 எம்ப்ளாயிஸ் இருக்காங்க. ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டைம் கிராஜுவேட்ஸ் எம்ப்ளாயி தான், பார்ட் டைம் கிடையாது, ஃபுல் டைம் எம்ப்ளாயிஸ் தான்.
ஓகே.
நம்ம கம்பெனியில் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 40 லட்சம் சதுர அடி பாஸ்ட் 10 இயரில் சக்ஸஸ்ஃபுல்லாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம் முடிச்சிருக்கீங்க. ஓ அடேங்க அப்பா. இப்போ நம்ம சைட்டை பற்றி சொல்லுங்கள் சார்.
நம்ம ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா JJS Sakthi Nagar. இது ஒரு 8 ஏக்கர் கொண்ட டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு 155 பிளாட் போட்டிருக்கோம்.
ம்
ப்ராஜெக்ட்டுக்குள்ளேயே ஆல்ரெடி வீடு கட்டி உள்ளே வந்துட்டாங்க. வாங்கினா கட்டணுமா இல்லை கட்ட முடியுமான்ற கேள்விக்கே இடம் கிடையாது. ஃபுல்லாக வீடுகள் இருக்குது, வாங்கி இமீடியட்டாக கட்டலாம்.
ஆமாம்.
பிரிச்சிருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆல்ரெடி போட்டதெல்லாம் 600 ஸ்கொயர் ஃபீட் முடிச்சிட்டோம்.
ம்
இப்போ வந்து ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து தான் லேண்ட் சைஸஸ் அவைலபிலிட்டி இருக்குது.
ஓகே.
1000லேருந்து மோர் தென் ஆல் the sizes இருக்குது.
ம்
உள்ள லோடு வந்து பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடு, 24 road, 40 road, black top road கொடுத்துருக்கோம். வீடுகள் வந்ததில் இபி ஃபெசிலிட்டியுமே உள்ளே வந்துடுச்சு.
உள்ள வந்துருச்சு.
ஸ்ட்ரீட் லைட்டு, காம்பவுண்டு, செக்யூரிட்டி ஒரு 2 இயர்ஸ் ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் பண்ணி கொடுக்குற ஒரு ப்ராப்பர் பக்காவான கேட்டட் கம்யூனிட்டி.
ம் ஓகே.
ஆல்ரெடி நம்ம லேஅவுட், இந்த லேஅவுட்லேயும் வீடு வந்துடுச்சு. முன்னாடி போட்டிருந்தோம் இல்லையா, ஒரு 15 லட்ச ரூபாய்க்கு வீடுகள் முன்னாடி போட்டிருந்தீங்கன்னு கேட்டிங்க இல்லையா, அந்த லேஅவுட் நம்ம ப்ரீவியஸாக போட்ட ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் ஃபேஸ் 1 முடிச்சு அதுக்கப்புறம் தான் இதில் இருந்து எடுத்து நம்ம இப்போ லேஅவுட் பண்ணிகிட்ருக்கோம்.
ம் ம் ஓகே. ம் ஓகே.
அதுலேயுமே ஒரு 15 லட்ச ரூபாய்க்கு போட்டிருந்தோம். இப்போ ஒரு 40-45 லேக்ஸ் வீடுகள் இங்கே தனி வீடு போயிட்டுருக்கு. அந்த மாதிரி ஒரு fast growing short period develop ஆகக்கூடிய ஒரு பக்கா ரெசிடென்ஷியல் லேஅவுட்டு தான் இந்த ப்ராஜெக்ட்.
okay. ஃபேஸ் ஒன்ல போட்ட கட்டி கொடுத்த 15 லட்ச ரூபா வீடு இன்னைக்கு 40 லட்ச ரூபா.
ஆமாம் ஆமாம்,
அடேங்க அப்பா. அப்போ அந்த அளவுக்கு வந்து அப்ரிஷியேட் ஆயிருக்கு.
Short period appreciate.
Okay okay. மக்களே பார்த்துக்கோங்க, பின்னாடி ஏதோ இந்த பாருங்க, அங்கே ஒரு வீடு இருக்குது. நான் அப்படியே வந்து கேமரா வேணா திருப்ப சொல்கிறேன். அங்கே பாருங்க, அப்படியே அங்கே ஒரு வீடு இருக்கா? அப்படியே இன்னும் ரைட்டு திரும்பணும் அப்படின்னா இங்கே ஒரு வீடு இருக்கா? இப்போ அப்படியே நம்ம சைடு வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றியே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நிற்கிற இடத்துக்கிட்டே வந்து 2 வீடு கம்ப்ளீட் ஆயிடுச்சு, ஒன்று வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி ஃபேஸ் ஒன்ல பார்த்தீங்கன்னா நிறைய வீடு இருக்கும். அதுவே நான் ட்ரோனில் வந்து உங்களுக்கு அந்த கிளிப்பை ஆட் பண்ணுறேன். அங்கேயே நிறைய வீடு, அங்கே ஒரு குரூப்பாக நிறைய வீடு இருக்காங்க இருக்குது உள்ள.
வீடுகள் வந்துருச்சு. ஆமாம், ஒரு 40-45 வீடு ஆல்ரெடி இருக்கும். அது ஒரு 100 பிளாட் போட்டிருந்தோம். ஆமாம்
இங்கே இடம் வாங்கி வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பாக சூட்டபிளான ஒரு இடமா இருக்குன்றது வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆமாம் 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 ஆ ஆமாம்.
இங்கே தெரியுது இல்லை சார், ஒரு ஹைவே தெரியுது. அது என்ன ஹைவே சார் அது?
அது வந்து இப்போது ஹார்ட் ஆஃப் the டாப்பிக்காக சொல்லப்படுற சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவே.
ம்
பெங்களூர் ஹைவேல அது முன்னாடி இருக்கிறது, நமக்கு பின்னாடி இருக்கிறது சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ்.
ஓகே.
6 மணி நேரம் பயண தூரத்தை 3 மணி நேரம் ஆக்கிறதா போட்டிருக்காங்க இல்லையா, அந்த பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஹைவேக்கு பின்புறம் தான் நம்ம சைட்டு.
எக்ஸ்பிரஸ் ஹைவேக்கு பக்கத்துலேயே தான் நம்ம சைட்டு.
பக்கத்தில் கிட்டத்தட்ட ஆன் ரோடு மாதிரி தான் 100-150 மீட்டர்ன்றது ஒரு கன்சிடர் பண்ணக்கூடிய டிஸ்டன்ஸே கிடையாது. இந்த பக்கம் சென்னை பெங்களூர் ஹைவே, இந்த பக்கம் எக்ஸ்பிரஸ் ஹைவே, அந்த பக்கம் சிபிஆர் ரோடு.
ஓகே.
இது மாதிரி ஒரு டயகனலில் நடுவில் நம்ம சைட் இருக்குது.
ஓகே. <laughs>
அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா குத்தம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு 10-15 மினிட்ஸில் ஆக்சஸ் பண்ணிக்க முடியும்.
ம்.
அது போக இப்போது ஸ்ரீபெரும்புத்தூர் பரந்தூர் ஏர்போர்ட் இருக்கு இல்லையா, பூந்தமல்லி டு பரந்தூர் ஏர்போர்ட்டு, அந்த டோல்கேட் பக்கத்தில் தான் அங்கேயும் ஸ்டேஷன் வருது.
ம். ம். ஓகே.
ஸ்ரீபெரும்புத்தூர்லேயும் ஸ்டேஷன் வருது. இது இல்லாமல் பரந்தூர் ஏர்போர்ட்டு இங்கேருந்து கரெக்டாக ஒரு 22 கிலோமீட்டர் வரும் பரந்தூர் ஏர்போர்ட் எக்ஸாக்டாக.
ம்.
நீங்கள் 22 கிலோமீட்டர் பார்க்க வேணால், கவர்மெண்ட் ரோடு விரிவாக்கம் பண்ண பிறகு டிஸ்டன்ஸ்னு பார்த்தோம்னா ஒரு 20 மினிட்ஸ் ட்ராவல் டைம் தான் வரும். ஒரு எக்ஸ்பிரஸ் ஹைவே பெரிய ஹைவேல எவ்வளோ நேரம் ஆகும், அந்த டைமிங் தான்.
ஓகே.
இதனால் என்ன பயன் அப்படின்னா, இதெல்லாம் இருந்ததால் தான் இன்றைக்கி மீனம்பாக்கம் ஏறி இருக்குது, கோயம்பேடு இருக்குது, கிளாம்பாக்கம் ஏறி இருக்குது, பாரிஸ் ஏறி இருக்குது.
ம்.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 1 கோடி போன இடம் இன்றைக்கி 10 கோடி, 15 கோடி, 20 கோடி போகுது. காரணம் வந்து டெவலப்மெண்ட் தான். கவர்மெண்ட்டோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக ப்ரைஸ் அப்ரிஷியேட் ஆகிட்டே தான் இருக்கும்.
லேண்டோட ஆகிட்டே தான் இருக்கும். கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்லாம் எங்கெங்கெல்லாம் வருதோ அதுக்கு நியர்பை லொக்கேஷனில் இடம் வாங்குறது தான் புத்திசாலித்தனம்.
100%. அது போக ஒரு ஒரு ஏரியாவில் ஒன்று ஒன்று இருக்கும்.
ஆமாம்.
கிளாம்பாக்கமாக இருக்கட்டும், ரயில்வே ஸ்டேஷனாக இருக்கட்டும், மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டு, இதெல்லாம் ஒரு ஒரு ஏரியாவில் இருக்குது.
ம்.
இது எல்லாமே ஒரு சேர் இருக்கிற இடம். அடுத்து வந்து நம்ம இருக்கிற லொக்கேஷன் தான்.
ஓகே. இங்கே இடம் வாங்கினாங்கன்னா அப்ரிசியேஷன் எந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒரு சும்மா வந்து ஒரு சாம்பிளாக சொல்கிறேன் சார்.
ம்.
கோயம்பேடாக இருக்கட்டும், கிளாம்பாக்கமாக இருக்கட்டும், மாதவரமாக இருக்கட்டும், இதெல்லாம் போடும்போது ப்ரைஸ் ஏறிடும் அப்படின்னு சொன்னாங்கன்னா யாருமே பிலீவ் பண்ணலை. இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா போட்ட 2 வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு டபுள் the amount ஆகிடுச்சு.
ம். ஓகே.
3000 ரூபா இருந்த இடம் இன்றைக்கி 7000 ரூபாய், 8000 ரூபா போயிடுச்சு.
ம்.
காரணம்னா பஸ் ஸ்டாண்டு. அதே மாதிரி தான் ஏர்போர்ட். மீனம்பாக்கம் சரௌண்டிங்கில் இன்றைக்கி இடமே கிடையாது, கம்ப்ளீட்.
ஆமாம்.
தேர்ட் ஒன்று எடுத்திங்கன்னா Metro station.
ம்.
இப்போ மெட்ரோ வரும்போது பார்த்தீங்கன்னா மெட்ரோக்கு பக்கத்தில் இடம் ஏறப்போகுது ஏறப்போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
இன்றைக்கி எங்கெங்கெல்லாம் மெட்ரோ ஸ்டேஷன் இருக்கோ அங்கெல்லாம் இடத்தோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைக் ஆகிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு ஒரு சொல்கிறேன், ஒரு 4 மடங்கு கிட்டத்தட்ட ஏறிடுச்சு.
அப்பா.
இப்போ ஒரு டெவலப்மெண்ட் இருக்கிற இடத்துலயே இந்த அளவு ஏறுது. இப்போ இந்த நாம நிற்கிற எங்கன்ற சொல்ல, நாம நிற்கிற இந்த ஸ்ரீபெரும்புத்தூரில் குத்தம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்துடுச்சு.
ம். ம். ம்.
அடுத்து மெட்ரோவும் வருது, மெட்ரோ ப்ரொப்போஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
ஏர்போர்ட்டு, பரந்தூர் ஏர்போர்ட்டு, இது எல்லாமே இல்லாமல் ரோடு எவ்வளோக்கு எவ்வளோ பெரியதாக விரிவாக்கம் பண்ணுறாங்களோ அது வேகமாக போகிறதுக்கு ரோடு டெவலப் பண்ணுறாங்க.
ஓகே. ம்.
அது மாதிரி வேகமாக ரேட் ஏறும்.
ஓகே.
எந்த அளவு விரிவாக்கம் பண்ண ரோடுங்க இருக்கும் அந்த இடத்துல ப்ரைஸ் அப்ரிஷியேட் ஆகிட்டே தான் இருக்கும்.
ஓகே.
நீங்கள் எந்த வேணா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு டெவலப்மெண்ட்டில் 3-4 டெவலப்மெண்ட் சேர்ந்துருக்கிற இடத்துல ப்ரைஸ் அப்ரிஷியேட் ஆகுமா ஆகாதா அந்த கேள்விக்கே இடம் கிடையாது.
ம்.
100% ஹைக் ஆகிடும்.
ஓகே.
அதுவும் நான் சொல்கிறது 4 வருஷம் 10 வருஷம் அந்த மாதிரிலாம் கிடையாது.
ம்.
2 வருஷத்தில் போட்டிங்கன்னா டபுள் the amount ஆகிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. எழுதி வேணால் வச்சுக்கோங்க.
வாய்ப்பு இருக்கு. ஓகே. இப்போ ஸ்கூலு, காலேஜ், ஹாஸ்பிட்டல்ஸ் அந்த மாதிரிலாம் நிறையா இருக்கு.
நிறைய இருக்குது சார். இங்கே எதுனா சென்ட் மேரிஸு, சென்ட் ஜோசஃபு, ஹயக்ரீவா, மகரிஷி வித்யா மந்திர்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஸ்கூல்ஸ் இருக்குது.
ம். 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 ஓகே.
காலேஜ் எடுத்துனா சொல்லவே தேவையில்லை.
ம்.
சவிதா, பனிமலர், ராஜலட்சுமி, வெங்கடேஸ்வரா, சாஸ்தா, ஸோ ஏகப்பட்ட காலேஜஸ் இருக்குது இந்த சரௌண்டிங்கில் மட்டும்.
ம். ஓகே.
நான் சொல்கிறது வர்ற வழியில் ஆக்சஸ் பண்ணக்கூடிய டிஸ்டன்ஸில் மட்டும்.
ம்.
இது போக சொல்லிட்டே இருக்கலாம் அவ்வளோ காலேஜ்.
ஓகே.
ஏன்னா பூந்தமல்லி டு ஸ்ரீபெரும்புத்தூர் ஹைவேஸ் பொறுத்த வரையும் ஒரு விஷயத்துக்காக ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நம்ம நினைக்க வேணாம்.
ம்.
ஸ்கூல் வேணா இருக்குது, காலேஜ் வேணா இருக்குது, டெவலப்மெண்ட் வேணாலும் இருக்குது.
ம்.
ஸோ எம்ப்ளாய்மெண்ட்டுமே ஆல்ரெடி இப்போ இங்கே இல்லாத கம்பெனிஸே கிடையாது.
ஓகே.
ஃபாக்ஸ்கானாக இருக்கட்டும், ஹுண்டாயாக இருக்கட்டும், செயின் கோவிண்டாக இருக்கட்டும், சிப்காட்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட் தான்.
ம்.
இங்கேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தான். அந்த மாதிரி ஒரு ஹாட் லொக்கேஷன் தான் நம்ம சைட் லொக்கேட் ஆயிருக்கு.
ஓகே. இப்போ அப்போ அந்த சிப்காட்டில் ஒர்க் பண்ணுறவங்களே இங்கே இடம் வாங்குறது.
கண்டிப்பாக இங்கே வாங்கியிருக்கிற பாதி பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பெல்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்க, இந்த சரௌண்டிங்கில் ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் ஒர்க் பண்ணுறவங்க, ஒரகடம், திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புத்தூர், பூந்தமல்லி, சுங்குவார்சத்திரம், இந்த சரௌண்டிங்கில் ஒர்க் பண்ணுற பீப்புள் தான் மோஸ்ட் ஆஃப் the people வாங்கியிருக்காங்க.
ஆ. ம்.
இந்த நம்ம இருக்கிற சைட் வந்து பார்த்தீங்கன்னா காமனாக இன்வெஸ்ட்மெண்ட் ஆங்கிள் அப்படின்னா மேபி கிளைண்ட் வேணும்னா இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி வச்சுக்கலாம்.
ம். ம்.
பட் நம்ம சைட் பியூர் ரெசிடென்ஷியல் ப்ராஜெக்ட், வாங்கினா இன்ஸ்டண்ட்டாக கட்டலாம். அந்த மாதிரி ப்ராஜெக்ட் தான்.
ஓகே.
எஜுகேஷனுக்காக வந்தால் போதும், உங்கள் ரிட்டையர்மெண்ட் லைஃப் வரையும் இங்கே காலத்தை ஓட்டிடலாம்.
ஆ. அந்த அளவுக்கு எல்லாம் இருக்கு.
அந்த அளவு எல்லாமே இருக்குது.
நீங்கள் வந்தால் மட்டும் போதும்.
வந்தால் மட்டும் போதும்.
Okay sir. Okay. இப்போ நம்ம இந்த சைட்டுக்கு எந்தெந்த வழியெல்லாம் சார் இங்கே வரலாம்?
சார் மேஜர் வே வந்து பார்த்தீங்கன்னா பூந்தமல்லிலேருந்து ஸ்ரீபெரும்புத்தூர் போகும்போது டோல்கேட், இருங்காட்டுக்கோட்டை டோல்கேட் எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அந்த டோல்கேட்டை ஒட்டின மாதிரி தாண்டின உடனே இமீடியட் ரைட் எடுத்தால் கரெக்டாக ஒரு 1.25 கிலோமீட்டரில் நம்ம JJS Sakthi Nagar லொக்கேட் ஆகிருக்கு.
ம். ம். டோல்கேட்லேருந்து 1.25 கிலோமீட்டர் தான்.
1.25 கிலோமீட்டர். அந்த 1.25 கிலோமீட்டரும் ரெசிடென்ஷியல் ஏரியா தான்.
ஓகே. ஓகே.
ரொம்ப ஐசோலேட்டடாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நல்லா ப்ராட் ரோடு தான். அந்த உள்ளே வந்தீங்கன்னா 1.25 கிலோமீட்டர் நம்ம சைட் லொக்கேட் ஆகிருக்கு.
ஓகே. இப்போ இவ்வளோ டீட்டெயில்ஸ் சொல்லிட்டீங்க. இப்போ என்னென்ன சைஸ்ல இருந்து பிளாட்ஸ் இப்போதைக்கு அவைலபிள் இருக்கு?
ஆக்சுவலாக நம்ம லே அவுட் போடும்போது 600லேருந்து போட்டிருந்தோம்.
ம். ம்.
புக்கிங் ஆகிட்டதால் இப்போ அவைலபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா 1000 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து இருக்குது. அது போக இது டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு வேல்யூவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3000 ரூபாய் வரையும் கொடுத்துருக்காங்க இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வேல்யூவேஷன்.
ஓகே.
ஸோ 80லேருந்து 90% பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் எடுக்கிறீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட் 25 லட்சம் பட்ஜெட் வருது அப்படின்னா நீங்கள் கையிலிருந்து இன்க்ளூடிங் ரிஜிஸ்ட்ரேஷனோட சேர்த்து ஒரு 4லேருந்து 5 லட்சம் அரேஞ்ச் பண்ணால் போதும்.
ஓகே. ம். ம். ம்.
பேலன்ஸ் ஃபுல்லாகவே ப்ரொஃபைல் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்.
ம். ஓகே. அப்போ ஒரு 4 to 5 லட்ச ரூபாய் இருந்தால் இவ்வளோ டெவலப்மெண்ட் இருக்கிற இடத்துல ஒரு இடம் வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக வாங்கிக்கலாம். லேண்டுமே கொடுக்குறோம்.
ம்.
வேணும்னா ஒரு 6 மாதம் டைம் இருந்தால் வீடுமே கட்டித்தரோம்.
ஒரு ஸ்கொயர் ஃபீட் என்ன ப்ரைஸ் சார் வருது நமக்கு?
இப்போ இந்த மாதிரி வந்து ஃபுல்லி டெவலப் ஆயிட்ட இடம் கோயம்பேடு எடுத்தோன்னா 15,000, பூந்தமல்லி எடுத்தால் 8,000, குத்தம்பாக்கத்தை எடுத்தால் 5,000.
ம். ம்.
அந்த 5000த்தில் பாதி ப்ரைஸ் தான் 2466 ரூபா தான் நம்ம JJS Sakthi Nagar எக்ஸ்டென்ஷனோட ப்ரைஸ்.
ஓகே. இன்னைக்கு இருக்கிற ப்ரைஸ் 2 வருஷம் கழிச்சு
இன்றைக்கி இருக்கிற ப்ரைஸ் 10,000 ரூபா ஆகலாம், 5,000 ரூபா ஆகலாம், மினிமம் டபுள் அமௌண்ட் ஆகும்.
லெவல்.
அதுக்கு நம்ம கேரண்டி.
ஓகே.
ஏன்னா நம்ம கண்டிப்பாக ஆகிடும் சார்.
மினிமம் 5000 ரூபாய் ஆகிடும்.
ப்ரீமியர் பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் எடுக்கும்போதே அந்த பக்கத்தில் எக்ஸ்டென்ஷன் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் எடுப்போம்.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 1 2 எக்ஸ்டென்ஷன்.
ஓகே.
ரெண்டாவது வந்து லே அவுட் போடும்போது எங்ககிட்ட வர்ற கஸ்டமர்ஸ் எல்லாமே இமீடியட் அகாமடேஷன் கஸ்டமர்ஸ் தான்.
ம். ம்.
உங்களுக்கு டவுட் இருந்தால் எங்களோட ப்ரீவியஸ் சைட் உங்களுக்கு டைம் இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் புக் பண்ணிவிட்டு எங்கள் ப்ரீவியஸ் சைட் கொண்டு போய் காட்டுறேன் பாருங்கள்.
ம். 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 ம்.
ஏதாவது ஒரு சைட்டில் வீடு இல்லாத சைட்டாக இருக்குது, நீங்கள் ப்ரீவியஸ்னு போகிறோம். இப்போ கரண்ட்டில் நிற்கிற சைட்டில் நீங்கள் வீடியோவில் கிளிப்பில் ஆட் பண்ணிருக்கீங்க.
இப்போயே ஒரு 3-4 வீடு வந்துடுச்சு.
வந்துருச்சு. ஆமாம்.
இதுதான் எக்ஸாம்பிள்.
ஓகே
வாங்கினா உடனே வீடு கட்டிடுவாங்க. அந்த மாதிரி சைட்டு தான் நம்ம சைட்டு ப்ரீமியர் பொறுத்தவரை எடுப்பாங்க.
ஓகே. அதுக்கான எல்லா டெவலப்மெண்ட்ஸும் உள்ளே இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இங்கே இருந்து அப்போ இங்கே வீடு கட்டி இங்கே வசிக்கிறாங்கனாலே சுற்றி அவங்களுக்கான அக்சசிபிலிட்டி எல்லாமே இருக்கிறதுனால தான் இருக்காங்க.
எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் வந்து ஒரு வாங்குற கிளைண்ட்டு இமீடியட்டாக கட்டலான்ற ஒரு பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபுல்லாகவே ரெடி பண்ணி கொடுத்துரும்.
ஆமாம் ஆமாம். இங்கே அவங்க இடம் வாங்கி இங்கே தங்குறாங்கன்னா அப்போ சுற்றி அவங்க தங்கணும், அவங்களுக்கான வசதி.
ஒரு செக்யூர்டு ஃபீல் இருந்தாலும் அதை பண்ண முடியும்.
இப்போ ஒரு போய் ஒரு பொருள் வாங்கினா கூட எல்லாமே அவங்களுக்கு ஈஸியாக கிடைக்கிறதுனால தான் இங்கே தங்குறாங்க இல்லையா?
இப்போ இங்கேருந்து மெயின் ரோட் போனீங்கன்னா, சும்மா சொல்கிறேன் சார், நீங்கள் மெயின் ரோட் டோல்கேட் போயிட்டீங்கன்னா ஆல் the லொக்கேஷனுக்கு பஸ் ஆக்சஸ் இருக்குது.
ம். ஓகே.
அங்கேயே கடை, ஷாப்பிங் எல்லாமே அங்கேயே வந்துடுது. ஸோ நீங்கள் எதுக்குமே அலைய இல்லை.
ம்.
ஸ்ரீபெரும்புத்தூர் டவுனுக்குள்ளே போயிட்டீங்கன்னா எல்லாமே இருக்குது.
ஓகே
அது போக நம்ம ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4 கிலோமீட்டர் முன்னாடியே இருக்கும். ஸ்ரீபெரும்புத்தூர் டவுன்லேயே இன்றைக்கி 4000 ரூபாய் ஏறா போயிட்டு இருக்கு, தள்ளி இருக்கிறது.
ஓகே ஓகே.
நம்ம முன்னாடியே இந்த ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம் 2466.
ஒரு ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ சொன்னீங்க? 2466.
ஆமாம்,
ஓகே. இனிஷியல் அமௌண்ட் எவ்வளோ? 4லேருந்து 5 லட்ச ரூபாய்.
வெறும் 4லேருந்து 5 லட்ச ரூபா அரேஞ்ச் பண்ணால் ஒரு 40-45 ரூபா வீடே கட்டி கொடுத்துடலாம்.
ஓகே
லேண்டாக எடுக்கிறீங்கன்னா 1000 ஸ்கொயர் ஃபீட் 25 லட்சம் லஃபாக நினச்சிக்கோங்களா.
ஓகே. சைட்டை வந்து பார்க்க வரணுன்னாங்கன்னா அவங்களுக்கு சைட் விசிட் எதாவது அரேஞ்ச் பண்ணுறோமா, இல்லை அவங்க தான் நேரடியாக வரணுமா?
அப்படிலாம் கிடையாது சார்.
ம் ம்.
ஃபேமிலியாக வரீங்கன்னா உங்கள் டோர் ஸ்டெப் மாதிரி தான், அமேசான் ஃப்ளிப்கார்ட் மாதிரி தான்.
<laughs>
உங்கள் டோர் ஸ்டெப்லேயே பிக்கப் பண்ணி உங்கள் டோர் ஸ்டெப்லேயே ட்ராப் பண்ணுறோம்.
ஓகே.
ஃபேமிலியாக வாங்க, வித் டிசைடிங் அத்தாரிட்டியோடு வாங்க.
ம்
ஏன் சொல்கிறேன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி டெவலப்மெண்ட் சைட் பார்த்த பிறகு கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணணும்னு 100% தோணும்.
ம்.
அப்போ இவங்க வரலையே அவங்க வரலையன்றத பிளாட் மிஸ் ஆகிருந்தாலும் தான் ஃபேமிலியாக என்டையர் ஃபேமிலியாக வாங்கன்னு சொல்கிறேன்.
ஓகே. அப்போ அப்படி வந்தாங்கன்னா அவங்க வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ஆல் the plot 2466 தான். எது எடுத்தாலும், பெரிய ரோடு சின்ன ரோடு எது எடுத்தாலும் இருக்கிற அவைலபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி பிளாட் சூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. எது எடுத்தாலும். ஓகே ஓகே. ஆக மொத்தம் அந்த சைட்டில் நீங்கள் எந்த பிளாட்டை சூஸ் பண்ணாலும் ஒரே ரேட்டு தான்.
ஆமாம் ஆமாம்
கார்னர் பிளாட்டுக்கு ஒரு ரேட்டு, இந்த ஃபேஸிங் ஒரு ரேட்டு, அந்த ஃபேஸிங் ஒரு ரேட்லாம் கிடையாது.
ஆமாம்.
இப்போ இடம் வாங்கணும்னு வர்றவங்களுக்கு எல்லாருமே அந்த ஆஃபர் இந்த ஆஃபர்னு ஆஃபரை நிறைய கொடுக்குறாங்க கஸ்டமர்ஸ்க்கு. இப்போ நீங்கள் என்ன கொடுக்குறீங்க அதை சொல்லுங்கள்.
இப்போ நம்ம JJS Sakthi Nagar பொறுத்த வரையும் கம்பெனி தொடங்கி 9th year முடிச்சு 10th year போகிறதால உங்கள் ஆஃபராக இங்கே 1500 புக் பண்ணால் காஞ்சிபுரம் சைட்டில் 600 ஸ்கொயர் ஃபீட்டு, இங்கே 1 கிரவுண்ட் புக் பண்ணால் காஞ்சிபுரம் சைட்டில் ஆஃப் கிரவுண்ட் ஃப்ரீயாகவே தரும்.
ம் ம். இங்கே ஒரு கிரவுண்டு வாங்கினா காஞ்சிபுரத்தில் அரை கிரவுண்டு ஃப்ரீ.
அரை கிரவுண்டு ஃப்ரீ. இங்கே 1500 எடுத்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் 600 ஸ்கொயர் ஃபீட் லேண்டு முற்றிலும் ஃப்ரீ. நான் சொல்கிற 5 லட்சம் முன்பணன்றது மேபி 2 இடத்துக்காக கூட இருக்கலாம்.
ஓகே. ஆ. ஓகே. இது அப்போ அந்த இடத்தோட வேல்யூவே அந்த அந்த ரேட்டு வந்துடும். அப்போ இவங்க இடம் வாங்குறது சும்மாவே வாங்குறாங்க.
ஆ வந்துடும். சும்மாவே வாங்குறாங்க, முன்பணம் இல்லாத மாதிரி வாங்குற மாதிரி இருக்கும்.
<laughs> முன்பணம் இல்லாமலே நீங்கள் ஒரு ரூபா இல்லாமலே இடம் வாங்குறதுக்கு சமம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அப்படிதானே சார்? Okay sir. Okay. Bank லோன்லேருந்து எல்லாமே நீங்கள் பண்ணி கொடுத்துட்றீங்க.
எல்லாமே பண்ணி கொடுத்துருவோம். இது போக சைட் விசிட் ஃபேமிலியாக வராங்கன்னா யாருமே கொடுக்காத ஒரு ஆஃபர், கோல்டு காயின் கொடுத்துருப்பாங்க.
ஓகே. ஆ ஆ. ம் ம்.
இது போக விசிட் பண்ணுற எல்லாருக்குமே 5 gram silver coin free.
ஆமாம். ஆ.
Spot booking பண்ணிங்கன்னா 1 gram gold coin free.
ம்.
Booking amount 25,000
25,000 ரூபா கொடுத்து இங்கே ஒரு இடத்த அவங்க புக் பண்ணிக்கலாம்.
book பண்ணிக்கலாம்.
நேரில் சைட்டை வந்து பார்த்தீங்கனாலே நீங்கள் இடம் வாங்குங்க வாங்கலை அது அடுத்தது.
ஆமாம்,
சைட் விசிட் நேரில் வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு 5 கிராம் சில்வர் ஃப்ரீ.
ஃப்ரீ. ஆமாம், கண்டிப்பாக சார்.
அதுவே 1500 ஆச்சு சார்.
நிஜமாக கொடுத்துருவீங்களா?
300 ரூபா. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கொடுத்துடலாம்.
ஓகே, நீங்கள் சும்மா சைட்டை வந்து பார்த்தாலே உங்களுக்கு 5 கிராம் சில்வர் காயின் ஃப்ரீங்க.
ஆமாம், நம்மளோட ஆல்ரெடி இந்த ஆஃபர் வந்து நம்ம வெப்சைட்லேயுமே போட்டுருவோம்.
ம்
வீடியோ வேணால் அவங்களுக்கு அமுச்சு வந்து கேட்குறாங்கன்னா பண்ண வீடியோஸ் எல்லாமே இருக்குது. ப்ரூஃப் வேணால் அமுச்சு விடலாம்.
okay okay sir, okay super. அப்போ நேரில் வந்து சைட் விசிட் பண்ணுற எல்லாருக்குமே 5 கிராம் சில்வர் காயின் ஃப்ரீ. நம்ம சேனல் பார்த்துட்டு வந்தீங்கன்னா ஓகேவா?
ஆமாம், வாங்கலாம் சார்.
நீங்கள் இடம் வாங்கினாலும் சரி வாங்கலனாலும் சரி, ஸோ நம்ம வீடியோ பார்த்துட்டு வர்றவங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அதையும் கொடுத்துடலாம், கொடுத்துடலாம்.
இங்கே ஒன்று வாங்கினா அங்கே ஒன்று சொன்னீங்களே, அது கொடுத்துருவீங்கல்ல? ஓகே, இதில் எதுவும் மாற்றம் இல்லைல்ல?
எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஓகே, மாற்றம் இருந்தாங்கன்னா கமெண்ட்டில் போடுவாங்க, பார்த்துக்கோங்க.
கண்டிப்பாக சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay sir, thank you.
Thank you.